சட்டமன்றத்தில் இன்றைக்கு நீட் தேர்வு பற்றி எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பிரச்சனையை கிளப்பினார்கள். நீட் தேர்விலே தமிழகத்திலே மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இந்த விவாதம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது எங்கள் கட்சியின் சார்பாக நாங்களும் அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டதற்கு அனுமதி மறுத்தார். ஆனால் நாங்கள் இதற்கு முன்பாகவே கவன ஈர்ப்பு தீர்மானம் அளித்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக நாங்கள் எங்களது கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு அதற்கு கூட அனுமதி தரவில்லை. பொதுவாக எங்களுடைய கருத்து, இந்த நீட் தேர்விலே மத்திய அரசினுடைய கவனத்தை இவர்கள் ஒழுங்காக ஈர்க்கவில்லை. இரண்டாவதாக, சட்டமன்றத்திலே இயற்றிய தீர்மானத்தை அதை நம்முடைய ஜனாதிபதி அவர்களுடைய கவனத்திற்கே கொண்டு செல்லவில்லை, சட்டத்தை கொண்டு செல்லவில்லை.
சட்டம் சட்டத்தை சட்டத்தை.
அதற்கு என்ன காரணம் என்றால், மத்திய அரசை ஆளுகின்ற பிஜேபி அரசிடம் நம்முடைய அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு மூன்று குழுக்களாகவோ நாலு குழுக்களாகவோ இருந்தாலும் எல்லோருமே இன்றைக்கு பிஜேபி அரசிடம் சரண்டர் ஆகிவிட்டார்கள். அவர்கள் சொல்லுவதை இவர்கள் கேட்க வேண்டும் என்ற நிலை இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அரசு மீது கடுமையான குற்றச்சாட்டுக்கள் இருக்கிறது, வழக்குகளும் இருக்கிறது. இந்த கட்சியை சார்ந்தவர்கள் மீது கடுமையான வழ வழக்குகள் இருக்கிறது. வழக்குகளில் இருந்து தப்ப வேண்டுமென்றால் மத்திய அரசினுடைய ஆதரவு இவர்களுக்கு தேவை. அதனால் தமிழக மாணவர்களை இன்றைக்கு இந்த மாநில அரசு பலிகிடாவாக ஆக்கியிருக்கிறது.
இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலை தமிழகத்திற்கு வரக்கூடாது, வந்திருக்கிறது. இதை தடுப்பதற்கு உரிய நடவடிக்கையை மக்கள் மன்றத்திற்கு எடுத்து சென்று நாங்கள் அடுத்த கட்ட போராட்டங்களை நடத்துவோம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக என்று நான் தெளி தெரிவித்துக் கொள்கிறேன்.